சற்று முன் திமுகவில் இணைந்த விஜயதாரணி அதிர்ச்சியில் உறைந்த பாஜகவினர். ஸ்டாலின் கொடுக்கும் முக்கிய பொறுப்பு. அதாவது சட்டசபை தேர்தல் நெருங்கி வரும் நேரத்தில் அரசியல் கட்சிகள் தங்களின் அடுத்தடுத்த ஆட்டங்களை தொடங்கியுள்ளது. ஆறு மாதங்களுக்கு முன்பாகவே அதிமுகவுடன் கூட்டணியை அமித்ஷா அவசர கதியில் உறுதி செய்தார். காரணம், அதிமுக தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி வைத்து விடலாம் என்று பரவிய தகவலாலும் திமுக கடந்த சட்டசபை தேர்தலில் கூட்டணி அமைத்த கட்சிகளுடனே வலுவாக இருந்ததோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் திமுகவுடன் தான் கூட்டணி என்று காங்கிரஸ், இடதுசாரிகள், விசிக உட்பட அனைத்து கட்சிகளும் உறுதிப்படுத்திய நிலையில் தமிழகத்தில் எப்படியாவது கூட்டணி அமைத்துவிட வேண்டும் என்ற முன்முனைப்பை பாஜக மேற்கொண்டது. அந்த அடிப்படையில் அதிமுக பாஜகவிற்கு அடிபணிந்து விட்டது என்ற விமர்சனங்களும் கூட பாஜக அதிமுக கூட்டணியில் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து ஆட்சியில் பங்கா, யார் முதலமைச்சர் வேட்பாளர், அனைத்து முடிவுகளும் பாஜக எடுக்குமா அல்லது அதிமுக எடுக்குமா என அடுக்கடுக்கான கேள்விகள் எழுப்பப்பட்ட நிலையில் பாஜக சில நேரம் மௌனமும் அதிமுக நாங்கள்தான் தலைமை என்றும் சொல்லிக் கொண்டது. இந்த நிலையில் தொடர்ந்து அதிமுக பாஜக கூட்டணி விமர்சனத்திற்கு உள்ளாகி வந்தது. மேலும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலை பொறுத்தவரை அதிமுக கூட்டணியில் பாஜக இணைந்து இருபது இடங்களை போட்டியிட்டது. ஆனால் நான்கு இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றதோடு அதிமுகவும் எதிர்க்கட்சியாக மட்டுமே வர முடிந்தது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி இல்லாமல் அதிமுக போட்டியிட்டதோடு அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அப்போதைய பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மீது பல்வேறு எதிர்மறையான கருத்துக்களை தெரிவித்ததோடு பாஜக மீதும் கடும் விமர்சனங்களை முன்வைத்தார். அந்த நேரத்தில் அதிமுக படுதோல்வியை சந்தித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி அமையுமா அமையாதா என்ற கேள்வி இருந்து கொண்டிருந்த நிலையில் அதிரடியாக அமித்ஷா தமிழகம் வந்து அவசர அவசரமாக அதிமுக பாஜக கூட்டணியை உறுதி செய்தார். அதுவும் கடும் விமர்சனங்களுக்கு ஆளானது. மேலும் அதிமுக பாஜக கூட்டணியில் வலுவான கட்சிகள் எதுவும் கூட்டணிக்கு முன்வராத நிலையில் அதற்கு முன்பாக கூட்டணியில் இருந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த டிடிவி தினகரனும் எடப்பாடி மீது விமர்சனங்களை முன்வைத்து கூட்டணியிலிருந்து வெளியேறினார். இது போதாக்குறையாக ஓ பன்னீர்செல்வமும் தனக்கு முக்கியத்துவம் இல்லை என்று அதிருப்தியை வெளிப்படுத்தினார். அதோடு வரலாற்றில் முக்கியத்துவமாக அறிவிப்பை வெளியிடப் போவதாகவும் பயங்கரமாக தெரிவித்தார். புதிய கட்சி தொடங்கலாம் என தகவல்கள் வெளியானதால் பாஜகவிற்கு என்ன செய்வது என்று தெரியாத நிலை ஏற்பட்டது. செங்கோட்டையனும் தவெகவில் இணைந்துவிட்டார். தேமுதிக, பாஜக போன்ற கட்சிகளும் கூட்டணிக்கு வரும் என்று எதிர்பார்த்த நிலையில் அவர்களும் பிடி கொடுக்கவில்லை. இப்படியான ஒரு சூழ்நிலையில்தான் பாஜக வகுத்த திட்டங்கள் கை கொடுக்கவில்லையா என்ற கேள்விகளும் எழுப்பப்பட்டது. இதைத் தொடர்ந்துதான் உடனடியாக ஓ பன்னீர்செல்வத்திற்கு அழைப்பு கொடுக்கப்பட்டு டெல்லியில் அமித்ஷாவை சந்தித்து பேசினார். பின்னர் டிசம்பர் பதினைந்தாம் தேதி தன்னுடைய முடிவை அறிவிப்பதாக இருந்த ஓ பன்னீர்செல்வம் தள்ளி வைத்தார். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனை பொறுத்தவரையிலும் பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலையிடம் நெருக்கமாக இருந்தார். அப்பொழுது கூட்டணியில் எந்தவித விரிசலும் ஏற்படவில்லை. பாஜகவின் மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் பொறுப்பேற்ற பின்பு எடப்பாடியுடன் நட்பு கொண்டாடிய நிலையில்தான் டிடிவி தினகரன் இந்த முடிவை எடுத்திருப்பதாக அமமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. எனவே அதிமுகவுடன் கூட்டணி உறுதி செய்து பின்பு தற்போதைய வரைக்கும் பெரிய கூட்டணி உருவாகாத நிலை பாஜகவிற்கு ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் அணிகளாக உள்ள அதிமுகவினரை எடப்பாடி இணைப்பாரா என்ற எதிர்பார்ப்பு உருவாகிய சூழ்நிலையில் அதிமுகவினுடைய பொதுக்குழு கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் அணிகள் இணைப்பு முடிவு அறிவிக்கப்படலாம் என்று கூறப்பட்டது. காரணம், தென் மாவட்டத்தில் உள்ள முன்னாள் அமைச்சர்கள் சட்டமன்ற உறுப்பினரிடமும் ஓ பன்னீர்செல்வம் இணைப்பு தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி பேசி வருவதாகவும் கூட தகவல்கள் வெளியானது. ஆனால் அதிமுகவினுடைய பொதுக்கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி உறுதியாக தன்னுடைய தலைமையில்தான் கூட்டணி உள்ளதாகவும் அடுத்த கட்ட கூட்டணி பேச்சுவார்த்தைகளும் தனது தலைமையில் நடைபெறும் என்று தெரிவித்தார். இந்த நிலையில் பாஜகவால் எடப்பாடி பழனிசாமியை பகைத்துக் கொள்ளவும் முடியவில்லை. எனவே பொதுக்குழு முடிந்த அடுத்த மறுநாளே டெல்லி புறப்படுவதற்கு முன்பு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்தார். அப்பொழுது எடப்பாடியை பொறுத்தவரை அதிமுக அணிகள் இணைப்பு இல்லை என்பதில் உறுதியாக இருப்பதும் தன்னுடைய தலைமையில்தான் கூட்டணி என்பதில் உறுதியாகவும் இருப்பதாக தெரிவித்தார். கடந்த முறை இருபது இடங்கள் வழங்கப்பட்ட நேரத்தில் நான்கு இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றிருப்பதால் தற்போது ஒரு சில இடங்களில் மட்டுமே சேர்த்து கொள்ளலாம் என்று எடப்பாடி பழனிசாமி ஆலோசிப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் பாஜகவை பொறுத்தவரை இரட்டை இலைக்காக ஐம்பது இடங்களுக்கு மேலாக பெறுவதற்கான முயற்சிகளை முன்னிறுத்தி காய் நகர்த்த தொடங்கி இருக்கிறது பாஜக என்று அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகின்றனர். இம்முறை பாஜக தரப்பில் கூடுதல் இடங்களில் வெல்ல வேண்டும் என்பதில் அமித்ஷா குறியாகி இருக்கிறார். இதனால் செல்வாக்கு மிக்க வேட்பாளர்கள் மற்றும் முன்னாள் எம்எல்ஏக்களுக்கு சீட் கிடைக்க அதிக வாய்ப்புள்ளது. இதனால் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பாஜக பல்வேறு பணிகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த மாவட்டத்தில் மட்டும் நாகர்கோவில், பத்மநாபபுரம் மற்றும் விளவங்கோடு ஆகிய தொகுதிகள் குறிவைத்துள்ளது. இதனால் விளவங்கோடு தொகுதியில் விஜயதாரணியை மீண்டும் களமிறக்க பாஜக ஆலோசித்து வருகிறது. இரண்டாயிரத்தி பதினொன்று சட்டசபை தேர்தல் தொடங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தல் வரை தொடர்ச்சியாக மூன்று முறை விளவங்கோடு தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் கை சின்னத்தில் போட்டியிட்டு வென்றவர் விஜயதரணி. ஆனால் எம்பி சீட் கோரி நீண்ட நாட்களாக காங்கிரஸ் தலைமையை நாடி வந்தார். ஆனால் காங்கிரஸ் கட்சி கண்டுகொள்ளாததால் திடீரென நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக பாஜகவில் இணைந்தார். இதையடுத்து விஜயதரணிக்கு எம்பி சீட் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் பாஜகவும் அவரை கண்டு கொள்ளவில்லை. தொடர்ந்து பாஜக நிர்வாகிகளின் பட்டியலில் கூட விஜயதாரணியின் பெயர் இடம்பெறவில்லை. நயினார் நாகேந்திரனின் ஆதரவாளராக செயல்பட்டு வந்தாலும் விஜயதாரணிக்கு பாஜக தலைமை எந்த ஒரு பொறுப்பும் அளிக்கவில்லை. இதனால் விஜயதாரணி அதிருப்தியில் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் மீண்டும் விளவங்கோடு தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு அளிக்கப்படும் என்ற பாஜக தரப்பில் உறுதி கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் விஜயதாரணி மீண்டும் சட்டசபை தேர்தலில் போட்டியிட விரும்பவில்லை. அதே போல விளவங்கோடு தொகுதி தனக்கு சாதகமாக இல்லாததாக விஜயதாரணி கருதுகிறார். இது போல இப்படி எந்த ஒரு பதவியோ பொறுப்பையோ நமக்கு கொடுக்கவில்லை என்றால் அந்த கட்சியில் எதற்காக இருக்க வேண்டும், நான் திமுகவில் இணையப் போகிறேன் என்று தன்னுடைய ஆதரவாளர்களிடம் கூறியதாகவும், மேலும் இது தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் உட்பட திமுகவின் முக்கிய நிர்வாகிகளுடன் தொடர்பு கொண்டு பேசியதாகவும், திமுக தரப்பிலிருந்து விஜயதாரணிக்கு ஒரு முக்கிய பொறுப்பு தருகிறோம் என்று உறுதி அளித்ததாகவும், இதனால் விஜயதாரணி திமுகவில் இணைய முடிவெடுத்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. விஜயதாரணியின் இந்த முடிவு தற்போது பாஜக மத்தியில் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.